படிக்கிற ஒரு இடத்துல காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா பசங்களுக்கு ஒரு ரெண்டு மணி நேரம் டியூஷன் நடத்துவோம். ஃப்ரீ டியூஷன் தான், பணம் வாங்கிட்டு கிடையாது. அப்படி டியூஷன் நடக்கும்போது என்ன தெரியுமாச்சு, கிரிக்கெட்டை பத்தி எழுத சொன்னோம். எல்லாருமே எழுதுனானுங்க. ஆனா ஒரே ஒரு பையன் மட்டும் எழுதவே இல்லை. தம்பி கிளாஸ் முடிய போதுடா பேப்பரை குடுறான்னு. அவன் எதுவும் கண்டுக்கல. பத்தாவது நிமிஷம் பேப்பரை பிரிச்சு ஒத்த வரி எழுதி மடிச்சு கொடுத்துட்டு போயிட்டான். எனக்கு பக்குன்னு ஆயிடுச்சு. அவன் ஒரு மணி நேரம் உருண்டு புரண்டு எழுதுறான் கிரிக்கெட்டை பத்தி. இவன் ஒண்ணுமே எழுதலையேன்னு பிரிச்சு பார்த்தா ஒரே வரியில எழுதியிருக்காங்க, பலத்த மழையின் காரணமாக இன்று ஆட்டம் கைவிடப்பட்டுள்ளது. இந்த யோசிக்கிற அறிவு எங்க கிடைக்குது நல்லா யோசிச்சு பாருங்க. பண்பு கொடுக்காதுங்க, பணம் கொடுக்காது. இதை யோசிச்சு பாக்குற அறிவை இன்னைக்கு படிப்பு சொல்லி கொடுத்துருக்கு. ஒண்ணும் இல்ல, ஒரு வாத்தியார் கேட்டிருக்காரு, தம்பி நூறு ரூபாய் தாண்டா பணம், மகாபலிபுரம் டூர் கூட்டு போறேன்டா, எல்லாரும் வாங்க. சரி எல்லாரும் வரோம். ஒருத்தன் என்ன பண்ணா, நான் வரமாட்டேன், நான் வரமாட்டேன். ஏன்டா நூறு ரூபாய் செலவாயிடுன்னு பயப்படுறியா? அதெல்லாம் இல்ல, இருநூறு ரூபாய் இருக்கு, ஆனா நான் வரமாட்டேன். ஏன்டா உங்க அப்பா ஏதாவது சொல்லுவாரா? அந்த ஆள் என்ன என்ன சொல்றது, நான் வரமாட்டேன்னா வரமாட்டேன். ஏன்டா காலைல டிஃபன் உண்டு, மதியம் சாப்பாடு உண்டு, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட உண்டு, நீ என்ன வேணாலும் கொடுத்து தொலை, ஆனா நான் உன் கூட வரமாட்டேன். ஏன் காரணம் சொல்லு, நான் விட்டுறேன். ஆமா இன்னைக்கு வெள்ளிக்கிழமை கூட்டு போய் மகாபலிபுரம் ஃபுல்லா சுத்தி காமிச்சிட்டு வந்து ஸ்கூல் கிரவுண்ட்ல இருந்து நிறுத்துவேன். சாயந்தரம் ஏழு மணிக்கு, பிள்ளைகளே நாம் சென்று வந்த வந்த மகாபலிபுரத்தை பற்றி சனி ஞாயிறு இரண்டு நாளில் ஒரு பக்க அளவில் கட்டுரை எழுதுங்கன்னு சொல்லுவேன். எனக்கு தமிழ் கொஞ்சம் வீக்கு, நான் எழுதுவேன். மகாபலிபுரத்துக்கு மகாபலிபுரம் தனித்தனியா எழுதுவேன், மகா புலிபுரமும் எழுதுவேன். நீ என்ன தெரியுமா பண்ணுவ, எல்லாத்தையும் படிச்சுட்டு பொம்பளை பிள்ளைங்க மத்தியில நிக்க வச்சு எழுந்துடுறா, விவரம் இல்லை, படிச்சிருக்கல, தடிமாடு தண்டச்சோறு, உனக்கு எழுத தெரியாதுன்னு எல்லாரும் முன்னாடியும் திட்டுவேன். ஏன் நூறு ரூபாவை கொடுத்துட்டு உன்கிட்ட திட்டு வாங்குறதுக்கு நான் என்ன கேன பயலா? இப்படி கேட்கக்கூடிய அறிவு எங்க வருது நல்லா யோசிச்சு பாருங்க. குடும்பத்துல இப்படி பேச விடுவீங்களாங்க? என்னைக்காவது ஒரு நாள் எதிர்த்து கேள்வி கேட்கட்டுமே, ரொம்ப பண்பா வளர்த்துருப்பாங்க. என்னடா பெரியவங்களை எதிர்த்து எதிர்த்து கேள்வி கேட்கற, அறிவு இல்லை உனக்கு, இப்படிதான் நான் பேசுறது. ஏன் அந்த குழந்தை பேசுது, எதுக்கு பேசுதுன்னு அதை தட்டி கொடுத்து அந்த கேள்வி கேட்கிற மனப்பான்மை உங்களால வளர்க்க முடியாதுங்க. இந்த மனப்பான்மை படிக்கக்கூடிய பள்ளிகளில் மட்டும்தான் வளருகிறது. அந்த ஆற்றலை கல்வி மட்டும்தான் கொடுக்குது. இந்த நிகழ்ச்சிக்கு பேசுறதுக்கு நான் வரேன். எங்க வீட்டு பக்கத்துல இருந்து ஒரு பையன் எதிரில் வந்தான். நான் ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு பதில் சொல்லிட்டு போனான். கேளுடான்னு, நீ எல்லா ஸ்டேஜ்லையும் பேசுவியான்னா? ஆ பேசுவேன்டா அப்படின்னு நல்லா யோசிச்சு சொல்லு. பேசுவேன், நிஜமா நிஜமா பேசுவேன். அப்புறம் நீ கோமா ஸ்டேஜில் பேசுவேன்னு என்னை பத்தி கேள்வி கேட்டான். நீங்க யோசிச்சு பாருங்க, அது அறிவு. அந்த அறிவை உற்சாகப்படுத்தி வளர்க்கக்கூடிய பக்குவம் படிச்சவங்க கிட்ட மட்டும்தாங்க இருக்கும். இதே பண்பானவங்க கிட்ட சொல்லி பாருங்க, அவன் அவன் காது மேல ரெண்டு வச்சு ஏன்னா மிச்சமா பேசுறேன் வீட்டுக்கு போன்னு சொல்லி அனுப்புவாங்க. இப்படி குழந்தைகளுடைய அறிவை வளர்க்கக்கூடிய செயலை கூட படிப்பு தாங்க சொல்லி கொடுத்துருக்கு, பண்பு சொல்லி கொடுக்காது. ஒரு பையன் என்ன சொன்னா, ஆறு வயசு பையன் தான், மச்சான் நேற்று கிளாஸ்ல என்ன ஒரு சப்ப ஃபிகர் அடிச்சிருச்சான்னு சொல்லியிருக்கான். பாருங்க, நம்ம ஆளுங்க பாருங்க எவ்வளவு சிரிப்பு சிரிக்கிறாங்க. அப்படி சொன்ன உடனே பக்கத்துல இருந்தவன் கேட்டிருக்கான், ஏன்டா அடிக்கும் போது உங்க மிஸ் பக்கத்துல இல்லையா, மிஸ் கிட்ட சொல்லக்கூடாதா, அடிச்ச சப்ப ஃபிகரே அவதான்டா.
யோசிச்சு பாருங்க. இந்த விஷயம் இப்படி நண்பர்களுக்குள்ள அது அது கிண்டலா தான் இருக்கும். இருந்தாலும் அந்த சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்ளக்கூடிய பக்குவம் பள்ளி பருவங்க.
எந்த ஒரு பண்புள்ள அம்மா அப்பா வயித்துல பிறந்த குழந்தை குழந்தை இப்படி பேசுமா?
இவங்க சொல்றது ஓவர் பண்பு பண்புன்னு பார்த்தோன்னு வச்சிங்களேன், எல்லாத்துலேயும் வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்க வேண்டியதுதான். ஐயோ நான் ரொம்ப பண்பானவன், ஆ நீ தொடாத, நீ பேசாத, நான் பழக்க மாட்டேன். பிடிச்ச ஹீரோவோட பத்தி நீங்க டிஸ்கஸ் பண்ணவே மாட்டீங்களா? நீங்க மட்டும் அனுபவிச்சுப்பீங்க, நாங்க வந்து பேசினா பண்பு இல்லாதவர்கள், அடக்கம் இல்லாதவர்கள், ஒடுக்கம் இல்லாதவர்கள், என்னது இதெல்லாம்? இந்த வயசுல ரிஸ்க் எடுக்கிறதுல ரஸ்க் சாப்பிட்ற மாதிரிமா, அதை அனுபவிக்கணும். அது உங்களால முடியாது. பண்பு பண்புன்னு பேசுனீங்கன்னா ரஸ்க் சாப்பிட்றது கூட ரிஸ்க் எடுக்கிற மாதிரி தான், நாங்க எதுவும் பண்ண முடியாது.